Pollachi Aliyar Kavi அருவியில் சுற்றுலா பயணிகள் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென அதிக அளவில் தண்ணீர் கொட்டியதால் அவர்கள் வெளியேற்றப்பட்டனர். இதுபோன்று சிறுவாணி அணை நீர்மட்டமும் 3 வாரங்களில் 20 அடி உயர்ந்துள்ளது. இது பற்றி கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் மோகன். மோகன், நீங்க முழு விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
கோவை மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாகவே அவ்வப்போது அடைமழையும் சில நேரங்களில் தூறல் மற்றும் சாரல் மழையும் பொழிந்து வருகிறது. இந்த நிலையில் நகர்ப்புறங்களில் சாரல் மழை பொழிந்து வந்தாலும் கூட அடர்வன பகுதிகளில் தொடர்ந்து நல்ல அடைமழை பொழிந்து வருகிறது. இந்த நிலையில்தான் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆழியாறு அருகே உள்ள கவி அருவியில் முன்னதாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக வெள்ளப்பெருக்கு சற்றே தணிந்திருந்த நிலையில்தான் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்காக அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திடீர் சுற்றுலா பயணிகள் குளித்து நீராடி கொண்டிருந்த பொழுதே கவி அருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த வனத்துறையினர் உடனடியாக அவர்களை வெளியேற்றி பேரிகேட் அமைத்து யாரும் உள்ளே செல்லக்கூடாது என்று உடனடியாக தடை விதித்திருந்தார்கள். இதே போன்று கோவை குற்றாலம் என்பது மிக முக்கியமான ஒரு நீராடக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில் சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பொழிந்து வருவதன் காரணமாக கடந்த மாதம் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலிருந்தேயே அந்த பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்வதற்கும் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அருவியில், அதாவது கோவை குற்றால அருவியில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக தற்பொழுது வரை தடை என்பது நீடிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது சிறுவாணி மற்றும் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து அடைமழை பொழிந்து வருகிறது. கடந்த 3 வாரத்துக்கு முன்பாக 10 அடிக்கும் குறைவாக இருந்த நீர்மட்டம் தற்பொழுது 30.50 அளவிற்கு நீர்மட்டம் என்பது உயர்ந்திருக்கிறது. இன்று காலை நிலவரம் 8 மணி நேரப்படி 30.50 அளவிற்கு சிறுவாணியினுடைய அணை நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. கடந்த 3 வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 20 அடி அளவில் அந்த நீரினுடைய மட்டம் என்பது உயர்ந்திருக்கிறது. சிறுவாணி மற்றும் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து அடைமழை பொழிந்து வருவதன் காரணமாகவும் அவ்வப்போது விட்டு விட்டு மழை பொழிவதன் காரணமாகத்தான் இந்த 3 வாரத்தில் 20 அடி 20 அடி உயர்ந்திருக்கிறது. இதனால் கோவையினுடைய இரு மாநகராட்சிக்கு உட்பட்ட 22 வார்டு மற்றும் கிராம பஞ்சாயத்துகள் உள்ளிட்ட கோவையினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதி மக்களுக்கு தேவையான நீர் ஆதாரத்தை தரக்கூடிய சிறுவாணி அணைக்கு தண்ணீர் போதுமானதற்காகவும் இன்னும் சில நாட்களுக்கு தண்ணீர் பஞ்சம் இந்த பகுதியில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்லக்கூடாது என்று வனத்துறை தடை விதித்திருக்கும் நிலையில் ஒரு பக்கம் தண்ணீர் என்பது அதிக அளவில் நீர்மட்டம் சிறுவாணி அணையில் உயர்ந்திருப்பது பொதுமக்களிடையே ஒரு உற்சாகத்தை மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது.
அண்மை தகவல்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.